வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை மதுரவாயல் நூற்றி நாற்பத்தி எட்டாவது வட்டத்தில் நகர்ப்புற நலவாழ்வு மையம் திறப்பு விழா. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சி மற்றும் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ரூபாய் ஐந்து கோடியே இருபது லட்சம் செலவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இருநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை மக்கள் பயன்பாட்டிற்காக காணொளி மூலம் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து சென்னை மதுரவாயல் நூற்றி நாற்பத்தி எட்டாவது வட்டத்தில் உள்ள நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் மாமன்ற உறுப்பினர் வி வி கிரிதரன் குத்துவிளக்கேற்றி இனிப்புகளை வழங்கி மருத்துவ சேவைகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் பொறியாளர்கள், துணை பொறியாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் நகர்ப்புற நலவாழ்வு மைய ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.